Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி இன்னைக்கு அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே ஸ்பெஷலிஸ்டான தனித்துவமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம் நண்பர்களே. ஸோ இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நம்மோடு சந்தாதாரராக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தான் புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் 19ஆம் நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார் நண்பர்களே. மேலும் 7 கூடியவர் ராசியிலேயே இருக்கிறார். 7ஆம் இடத்தில் குரு மற்றும் செவ்வாய் ஆகிய இரண்டு கிரகங்களும் ஒன்றையொன்றை பார்த்து கொண்டுள்ள குருமங்கள யோகம் ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இது மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்பு. 12ஆம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கையும் 11ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் பொறுமையுடன் செயல்படும் போது உங்களுடைய பொறுமைக்கு நல்ல வெகுமதி கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். குறிப்பாக உங்களது அலுவலக பணிகள் அல்லது வியாபார பணிகள் சம்பந்தமான பயணங்களை மேற்கொள்ளும் போது நீங்கள் கூடுதல் பொறுமையுடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கிறது. இன்றைய தினம் மிக மிக சிறப்பான வகையில் உங்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த இறை வழிபாடுகள் சார்ந்த சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. அதைவிட இன்னும் சிறப்பாக இன்றைய தினம் நீங்கள் புதிதாக அசைய சொத்துக்கள் வாங்கலாம் நண்பர்களே. அசைய சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. தவறி போன சில வாய்ப்புகள், ஏற்கனவே உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும் நண்பர்களே. அந்த வாய்ப்புகள் நீங்கள் தவற விட்டிருந்தீங்க அப்படின்னா மீண்டும் ஒரு முறை அந்த வாய்ப்புகள் இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே கிடைக்கக்கூடிய ரீசான்ஸை நீங்க மறுபடியும் சூப்பராக யூஸ் பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக சிறப்பாக உங்கள் காரியங்களில் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. உங்களது வீடு அல்லது வண்டி வாகனங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை நீங்க பழுது நீக்கி சீர் செய்து இயக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வீட்டை புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உருவாகிறது. இன்றைய தினம் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம் நண்பர்களே. அலைச்சல்களுக்கு ஏற்ப நல்ல ஆதாயம் உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் பொறுமையுடன் இருந்தால் அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. பண வரவுகள் பெருகும். வியாபாரம் மூலமாக கிடைக்கக்கூடிய தன லாபம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமைகிறதுனால வியாபாரிகள் முகத்துல இன்னைக்கு சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே.
இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்த்த சில உதவிகள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு கைக்கு கிடைக்கிறதுனால அதன் மூலமாக ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் உங்களுக்கு கூடுதலாக பதவிகள் கிடைக்கும். புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. அதனால பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுது நண்பர்களே. குறிப்பாக அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய புதிய அறிமுகங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. ஆஃபீஸில் நீங்க கண்டிப்பாக கெத்த காட்ட முடியும். நல்ல உதவிகள் கிடைக்கும். நல்ல வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். தவறிய வாய்ப்புகள் எல்லாம் மீண்டும் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. அதிகமான ஆதாயம் தரக்கூடிய வகையில உங்களுக்கு பண நிலைமையை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள கொஞ்சம் சேவிங்ஸ்லேயே நீங்க ஈடுபடணுங்க. உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கும் போது சேமிப்புல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். தேவையில்லாத செலவுகளை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு என்னென்ன தேவை இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு முன்னுரிமையாக இருக்கும் நண்பர்களே. முதல்ல நீங்க அதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் குடும்பத்துல உங்களுக்கு இணக்கமான நல்ல சூழலை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கிற நண்பர்களே. அதை நீங்கள் சிறப்பாக யூஸ் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு பவர்ஃபுல்லான காதலின் சக்தியை இன்னைக்கு நீங்க உணரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அந்த சக்தி மூலமாக தான் உங்களது காதல் வாழ்க்கை இனிமையாக மாறுவதற்கான நல்ல வாய்ப்புகளும் நல்ல ஒரு பாண்டிங் ஒற்றுமை உங்க காதலர் கூட இருக்கக்கூடிய நல்ல ஒரு யோகமும் உங்களுக்கு அமைத்து தருகிறது. எனவே காதலில் உறுதி பிறக்கக்கூடிய ரொமான்ஸ் மிக்க மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாகவே இன்றைய தினம் இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய திட்டங்கள் அல்லது பெண்டிங்காக இருக்கக்கூடிய சில ஒர்க்குக்கெல்லாம் இன்னைக்கு நீங்க ஃபைனலைஸ் பண்ணக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. இறுதி கட்டத்துக்கு உங்களுடைய முக்கியமான சில காரியங்களை நீங்க கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய தன லாபம் மூலமாக உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் இன்னும் அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் நடந்துக்கும் போதும் பேசும்போதும் கொஞ்சம் ஒரிஜினலாக இருக்கும் நண்பர்களே. நடிக்கக்கூடாது. நடிக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதை நீங்கள் புரிஞ்சு நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் திருமண வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க அனுபவித்த அத்தனை கஷ்டங்களையும் உங்களது வாழ்க்கை துணையின் அன்பின் மூலமாக நீங்கள் மறக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகிறது. எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தம்பதியரிடையே ஏற்படுங்க. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை வேற லெவலில் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இப்போ இருக்கிறதுனால நீங்கள் உங்களது வாழ்க்கை துணையுடன் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முயற்சி பண்ணால் இன்னும் சிறப்பான நல்ல பலன்களை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அமைதியாக பொறுமையாக நீங்கள் இன்றைய தினம் இருக்கும்போது இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் கற்றுக்க முடியும். நிறைய விஷயங்களை நீங்கள் மீண்டும் வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வதற்கான ஒரு நல்ல சூழலை உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பெண்டிங்கான ஒர்க் எல்லாத்தையுமே முடிச்சிடுங்க. பெண்டிங்கே இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொண்டால் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும் நண்பர்களே. எந்த வேலையும் நிலுவையில போடாத நீங்க நண்பர்களே. இன்றைய வேலையை இன்றைய தினமே முடிக்கிறது நல்லது நண்பர்களே.
அலுவலக பணியாளர் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக சில பிடித்தங்கள் பிடித்திருப்பாங்க. அது என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அதை தெரிஞ்சுக்கங்க. அதுக்கான கொஞ்சம் நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதும் ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் பொறுமையாக இருங்க. சூப்பரான ஒரு நாள். இன்றைய தினம் புதிதாக நீங்கள் வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற அசையா சொத்துக்கள் ஏதாவது ஒன்றை வாங்க முடியும். உங்க குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா அதுக்கான பேச்சுவார்த்தைகள் எல்லாமே இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக நடத்தலாம். அதனால நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. உடனடியாக அது சுபகாரிய முயற்சி எல்லாம் சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பொறுப்புகள் கூடக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். அலுவலக பணிகளை கெத்து காட்ட முடியும். பண வரவுகள் பெருகும். சேவிங்ஸ்ல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. அனாவசிய செலவுகள்லாம் தவிர்த்து விடுங்க. இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. பொறுமையாக செயல்படுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் எல்லோ கலர் யூஸ் பண்ணலாங்க. மஞ்சள் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு 4ஆம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல உதவிகள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே உதவிகள் நிறைந்த நாள் சொல்லலாம். மேலும் இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய, தம்பதியரிடையே நல்ல புரிதல் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல உதவிகளும் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிர்வாகத்துறை, அட்மினிஸ்ட்ரேஷன் துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய புதிய அறிமுகங்கள் நிறைய கிடைத்து நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. புதிதாக வீடு, வாகனங்கள் போன்றவற்றையெல்லாம் நீங்கள் வந்து சீர் செய்து இயக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இன்றைய தினம் பழுது நீக்கி உங்களது வாகனங்களை இயக்குவீங்க. வீட்டை வந்து புதுப்பிப்பீங்க. புதுசாக வீட்டை வந்து மாற்றக்கூடிய யோசனைகள் இன்றைய தினம் உங்கள் மனசுல உதயமாகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. நிறைய நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு வியாபார ரீதியாக கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் இருக்கலாம் நண்பர்களே. தொலைந்து போன சில வாய்ப்புகள், அதாவது நீங்க ஏற்கனவே உங்களுக்கு கிடைத்த அதை மிஸ் பண்ண சில நல்ல வாய்ப்புகளை மீண்டும் ஒரு முறை நீங்க கிடைக்க பெறுவீங்க. போன தடவை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த தடவை மிஸ் பண்ணாத அளவுக்கு நீங்க ப்ரிப்பேராக இருந்துக்கிறது நல்லது நண்பர்களே. நல்ல வாய்ப்புகள் மீண்டும் மீண்டும் கிடைக்காது. இன்னைக்கு உங்களுக்கு ரீசான்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மனசுல இறை வழிபாடுகள், ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் இன்றைய தினம் மனசுல சிந்தனைகள் வளத்துல வந்து அது சேர்ந்துகிட்டே இருக்கும். ஸோ இறை வழிபாடுகளை உங்களுக்கு அதிகமான நேரத்தை செலவிடக்கூடிய சிந்தனைகள் இன்றைய தினம் மேம்படும். பொறுமை கட்டாயமான தேவை நண்பர்களே. பொறுமையுடன் செயலாற்றுங்கள். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம் நண்பர்களே. எனவே கூடுதலாக நீங்கள் அலைச்சல்களை ஏற்படுத்திக் கொள்ளாமல் கொஞ்சம் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணால் உங்களுக்கு இன்னும் சிறப்பான நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.